ஏன் நரம்பு தளர்ச்சியா?
ஏன்?
இல்ல அடுத்தவன் ஒரு அள்ளி வைக்க கை இப்படி நடுங்குது. நல்லா அள்ளி விட என் டொமோட்டோ சாச்சு வர அப்படி போ அப்படி. ஆளுகளை பாரு, ஒரு டீசென்ட் வேணா. வா அப்படி ஊத்து.
நல்லா சென்டரா போடு.
நல்ல ஆடு குறும்பாடு நினைக்கிறேன். ஓயில ரெண்டு எலும்பு அப்பனு கொண்டு போயிட வேண்டியது.
நீ வாயா, இந்த கறி குழம்ப நல்லா அந்த தொட்டியில ஊத்தணும். டேய் என்னங்கடா கறி குழம்பு சாம்பார ஊத்துறீங்க?
சோத்துல சாம்பாரா? அப்ப கறி குழம்பு?
கறி குழம்பா? நாங்க எப்படா கறி குழம்பு ஊத்துறோம்னு சொன்னோம்? நீங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டா அதுக்கு நாங்க பொறுப்பாக முடியுமா?
ஏன்டா இந்த சாம்பார் இலவ சாப்பிடறதுக்கு நான் ஏன்டா இங்க வரேன்? என் வீட்டுக்கே போறேன்டா.
டேய் அங்க விரட்டி விட்டாங்க தானே இங்க வந்த. போற இடத்துல எல்லாம் பொரட்டா எதிர்பார்க்கறது.
மாப்பிள்ள, எங்க அம்மா மேல சத்தியமா கறி குழம்பு வாசம் வந்துச்சு மாப்பிள்ள.
விடுறா, கடவுள் நீங்க நமக்குன்னு ஒதுக்குன உணவு இந்த சாம்பார்.